tirunelveli மாவட்டம் cheranmahadevi கல்வி மாவட்டம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா நடுநிலை பள்ளியில் பணிபுரியும் நல்லாசிரியர் த பொன்ரேகா என்பவர் கையடக்க thirukural, தமிழில் thirukural, மூவண்ணத்தில் முப்பால், புதிய ஆத்திச்சூடியில் பாரதியார் உருவம், எழுபத்தி நான்கு அடி தேசிய கொடி உருவாக்கம், அதிகாரத்தில் ஏழு அடி திருவள்ளுவர் உருவம், திருவள்ளுவர் இல்லம் என பத்துக்கும் மேற்பட்ட படைப்புகளை உருவாக்கி உலக சாதனை புரிந்துள்ளார். மேலும் தமிழில் நாலடியார், வட்டெழுத்தில் மூவர் ஆத்திச்சூடி, வலியால் பிறந்த வழி, நூற்றாண்டு நாட்காட்டி முதலிய நூல்களையும் எழுதியுள்ளார். இவர் காமராசரின் பிறந்த நாளான கல்வி வளர்ச்சி நாளை முன்னிட்டு புத்தம் புதிய படைப்பாக தேக்கு மர அட்டையில் thirukural நூல் ஒன்றை உருவாக்கியுள்ளார். காகிதத்தால் உருவான புத்தகங்களுக்கு மத்தியில் புதுமையான மரத்தாலான thirukural நூல் வடிவமைத்தது அனைவரையும் கவரும் வண்ணம் உள்ளது. நல்லாசிரியர் த பொன்ரேகா அவர்களின் இத்தகைய புதுமையான முயற்சியை பாராட்டி இத்தகைய நூலை தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்கள் வெளியிட்டார். புதுமையான நூலை உருவாக்கிய நல்லாசிரியர் த பொன்ரேகாவின் முயற்சியை சபாநாயகர் வெகுவாக பாராட்டினார். tirunelveli மாவட்ட ஆட்சியர் திரு சுகுமார் அவர்கள் ஆசிரியரின் நூலை பார்வையிட்டு இத்தகைய புதுமையான படைப்பை உருவாக்கிய ஆசிரியர் பொன்ரேகாவை பாராட்டி வாழ்த்தினார். மேலும் tirunelveli மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் திருமதி சங்கீதா சின்னராணி மற்றும் வட்டார கல்வி அலுவலர் திரு மரிய மேர்லண்டோ வின்டர் ஆகியோரும் நூலை பார்வையிட்டு வாழ்த்தினர். மேலும் பள்ளியின் நிர்வாகி மற்றும் தலைமை ஆசிரியர் ஆசிரியரை பாராட்டி ஊக்கப்படுத்தினர். பெற்றோர்கள், மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது இந்த thirukural நூல் என்பது குறிப்பிடத்தக்கது. All India Book of World Record இந்த நூலை புதுவித உலக சாதனையாக அங்கீகரித்துள்ளது. நல்லாசிரியர் பொன்ரேகா பாரதியார் விருது, அறிவொளி ஆசான் விருது, சிறந்த கல்வி சிந்தனையாளர் விருது, கனவு ஆசிரியர் விருது போன்ற பல விருதுகளையும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தமிழக அரசின் நல்லாசிரியர் விருதான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதும் பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். என் பெயர் பொன்ரேகா. நான் ஸ்ரீ ராமகிருஷ்ணா நடுநிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றிட்டு இருக்கிறேன். நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறளில் மரத்தாலான thirukural புத்தகம் ஒன்று உருவாக்கியிருக்கிறேன். இது என்ன மரத்தால் உருவாக்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரங்களின் ராஜா யாருன்னா தேக்கு மரம். தேக்கு மர அட்டைகளை பயன்படுத்தி இந்த thirukural நூலை உருவாக்கியிருக்கேன். நீங்கள் எல்லாருமே இது நாள் வரைக்கும் புத்தகங்களை புரட்டியிருப்பீங்க. இந்த புத்தகங்கள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகிதத்தால் உருவான புத்தகங்களை தான் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் வித்தியாசமான முறையில் இந்த திருக்குறளை உலக அளவில் கொண்டு போய் சேர்க்கணும், இது ஒரு உலக நூலாக மாறணும், தேசிய நூலாக மாறணும், மாநில நூலாக மாறணுங்கிறது தான் என்னுடைய முதன்மையான நோக்கம். ஏன் திருக்குறளை அப்படி கொண்டு போய் சேர்க்குறேன் அப்படின்னா, அனைத்து தகவல்களும் இந்த திருக்குறளில் பொதிந்து கிடக்குது. மக்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் இது அதிகமாக இருக்குங்கிறதுனால இந்த நூலை உலக அளவில் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது என்னுடைய நோக்கம். அதன் அடிப்படையில் உருவானது தான் இந்த தேக்கு மரத்தாலான thirukural நூல். இந்த நூலில் குறைந்தது எழுபத்தெட்டு அட்டைகள் இருக்கின்றன. இந்த அட்டைகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு ஒரு நூலாக உருவாக்கியிருக்கேன். அதை தான் இன்றைக்கி உங்களுடைய பார்வைக்கு இதை வச்சிருக்கிறேன். நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களையும் எழுபத்தெட்டு அட்டைகளில் இதில் என்னுடைய கைப்பட எழுதியிருக்கிறேன். இந்த திருக்குறளை மாணவர்கள் மத்தியிலையும் ஆசிரியர்கள் மத்தியிலையும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது என்னுடைய முதன்மையான நோக்கம். அனைவரும் திருக்குறளை படித்து வாழ்க்கையில் ஒரு திருக்குறள் வழியாவது நாம் அனைவரும் நடக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம். இந்த நூலை யார் வெளியிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் மு அப்பாவு ஐயா அந்த நூலை வெளியிட்டாங்க. அது மட்டும் அல்லாமல் மேலும் நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் இந்த நூலை பார்வையிட்டு மிகப்பெரிய பாராட்டுக்களை எனக்கு தெரிவித்தாங்க. அதோடு மட்டுமல்லாமல் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலரான சங்கீதா சின்னராணி அம்மா அவர்களும், வட்டார கல்வி அலுவலரான நம்மளுடைய விக்டர் சார் அவர்களும் என்னை ரொம்ப பெருமையாக பாராட்டினாங்க. மேலும் புது புது முயற்சிகளை இன்னும் புதுமையாக படைங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் அல்லாமல் என்னுடைய ஸ்ரீ ராமகிருஷ்ணா நடுநிலைப்பள்ளியில் தலைமையாசிரியராக பொறுப்பு தலைமையாசிரியராக இருக்கக்கூடிய அழகுதுரை ஐயா அவர்களும், மேலும் என்னுடைய பள்ளி நிர்வாகமும் என்னுடைய இந்த ஒவ்வொரு முயற்சிக்கும் பெரிய பக்கபலமாக இருக்குங்கிறது தான் அந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஆசிரியர்கள்ங்கிறவங்க புதுமைகளை படைப்பவர்களாகவும் புதுமைகளை உருவாக்குபவர்களாகவும் புதுமைகளை ஊக்குவிப்பவர்களாகவும் இருக்க வேண்டும் என்கிறது என்னுடைய மிகப்பெரிய வேண்டுகோள். அதன் அடிப்படையில் இந்த புதுமையான விஷயங்களை உங்கள் மத்தியில் கொண்டு வந்து சேர்த்திருக்கேன். இந்த முயற்சியை ரொம்ப பெரிய பாராட்டுக்களை தெரிவிப்பதற்காக மயூரி சேனலை சேர்ந்த நிர்வாகத்தினர் அனைவருக்கும், மேலும் மயூரி சேனலில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் மேலும் திருக்குறளை வாழ்வில் பல வழிகளில் கடைபிடிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அகர முகர எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. என் பெயர் அனிதா. cheranmahadevi ஸ்ரீ ராமகிருஷ்ணா நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். இந்த தேக்கு மரத்திலான இந்த திருக்குறள் புத்தகத்தை எங்கள் teacher உருவாக்கியிருக்காங்க. இது வந்து ரொம்ப மாணவர்கள் மாணவி அனைவருக்கும் நல்ல பயனுள்ளதாக இருக்குது. நன்றி.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. என் பெயர் சுஜின் முபீஸ். ஸ்ரீ ராமகிருஷ்ணா நடுநிலைப் பள்ளியில் படிக்கிறேன். ஆறாம் வகுப்பு நான் படிக்கிறேன். எங்கள் teacher இந்த திரு திருக்குறள் எழுதியிருக்காங்க, புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. இவங்க பே எங்கள் teacher பேர் பொன்ரேகா. இது தேக்கு மரத்தால் ஆனது. எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. நன்றி.
தம் குற்றம் நீங்கி பிறர் குற்றம் காண்பின்கில் என் குற்றம் ஆகும் இறைக்கு. என் பேர் த்ரீமித்ரா. ஸ்ரீ ராமகிருஷ்ணா நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். எங்கள் teacher திரு பொன்ரேகா teacher இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. அது எல்லாத்துக்கும் பயனுடையதாக இருக்குது. நன்றி.